இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். இறை நூலுங்கிறது, இறை மகா நூலுங்கிறது, இறை பிரபஞ்சம் ஆதி கைலாய சிவசூட்சம நூலுங்கிறது வந்து சும்மா ஏதோ விளையாட்டு பொருள் கிடையாது. ஆனால் அதான் நேரத்தில் அது சரணடைஞ்சவங்களுக்கு அது வந்து கிடைக்காத பொருளும் இல்லை. உயர் சரணடைஞ்சு உன்னதமாக உயர் சபையை நம்பி நான் என்ற நிலையை வந்து வெளியே வச்சுட்டு எல்லாம் இறையருளால் எல்லாமே இறைவனால் நிகழுது. சபையில் சொல்லப்பட்ட வழங்கப்பட்ட ஆசி மொழிகளில் சித்தர்கள் தேவர்கள் எல்லாம் சொல்லி வந்த நிலையாக சபையை வந்து முதல் இடத்துல வச்சு முழுவதுமாக சபையை தனக்குள்ளே நிரப்பி சிவநூல் வந்து பிரபஞ்சத்துக்கு பயன்படணும், யுக மாற்றத்திற்கு பயன்படணும், பிரபஞ்ச மகா சபை வளர்ச்சிக்கு பயன்படணும் அப்படிங்கிறது தான் ஒரு இறை சேவையாக பிரபஞ்சத்துக்கு செய்யணும் அப்படிங்கிற நிலையை தனக்குள்ளே தாங்கி நிற்கும்போது தான் இறைநூல் யாருக்கும் வெளிப்படுமே தவிர தன்னோட இகலோக வாழ்க்கைக்கு, புகழுக்கு, அந்தஸ்துக்கு, வேறு வேற்று மாற்று நிலைகளுக்கும் அந்த நூலுக்கும் சம்பந்தம் கிடையாது. அது சித்தர்கள் தேவர்கள்லாம் உள்ளே இருந்து உயர் சூட்சமத்துக்குள்ளே போய் தவம் இருக்கிறவங்க சிந்தைக்குள்ளே போய் அவங்க எதுக்காக நூல் கேட்டு நிற்காங்க, என்ன வகையில் சபையை எந்த சரணாகதியில் நிற்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டவங்களுக்கு தான் நூல் வந்து உள்ளுக்குள்ளே உதயமாகுமே தவிர ஒரு சில வார்த்தைகள் வந்து வந்துட்ட உடனே நூல் வந்துட்டதா அர்த்தம் கிடையாது. அது சிவசபையை நினைக்கி தவம் இருக்கும்போது அந்த அந்த காட்சி நிலைகள் தென்படும். இது நீங்கள் வந்து ஆரவாரம் இல்லாமல், ஆர்ப்பரிப்பு இல்லாமல், அமைதியாக அதை வந்து சித்தனோட நீங்கள் பகிர்ந்துக்கிடணும். சிவசபையோடனா சித்தனோட மட்டும் பகிர்ந்துக்கிடணும். வேறு அங்கே சொன்னோம் இங்கே சொன்னோம் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து அது நூலோட ஆற்றலை, அந்த அனுக்கிரகத்தை எதிர்நிலையாக அவங்களோட அவங்கள்ட்ட சொல்லும்போது அவங்களோட எதிர்நிலைகள் பாதித்து உங்களுக்கு நூல் வெளிவராமல் போகிறதுக்குண்டான சந்தர்ப்பங்கள்லாம் அதிகமாக இருக்குது. நூல் வளரந்தண்டியும் முழுவதுமாக வளர்ந்து இது இறை நூல் தான். ஏன்னா எல்லாம் ஆவலில் வந்து செஞ்சுக்கிட்டு வர்றவங்க இருக்காங்க, நூல் ஈஸியாக கிடச்சிரும் அப்படிங்கிற நிலையில் சும்மா அவங்க என்ன போக்கில் வந்த விஷயங்களும் அது இங்கே உயர் சூட்சமத்தை சொல்லியிருக்காங்க. அகத்திய பெருமான், அம்பாள் எல்லாருமே வந்து இங்கே தனிப்பட்ட நிலைகளில் சித்தனுக்குள்ளே இருந்தும் அந்த நூல்கள் வழியாகவும் அற்புதமாக அருளிட்டு வராங்க. எப்படி எப்படி நூல் வெளிப்படும் அப்படிங்கிற சூட்சமம் பூரா சித்தனுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா இயல்பில் உங்களுக்கு நூல் எப்படி வருது, என்ன என்ன வார்த்தை நிலைகள், மாய நிலைகளா அப்படிங்கிறத வந்து இங்கிருந்து தான் கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் எல்லா விஷயங்களையும் இங்கே அனுப்பிச்சிட்ருக்கே, ஆர்வ மிகுதியால் எல்லாம் அனுப்பிச்சிக்கிட்டு அதெல்லாம் வந்து இதில் வந்து போடக்கூடாது, அதாவது இந்த குழுமத்தில் வந்து போடக்கூடாது அப்படின்னு வந்து சித்தர்களோட கட்டளை. ஏன்னா அதை பார்க்கும்போது பிறருக்கு வந்து அந்த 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 நூல் பகிர் நிலை வந்து அந்த எதிர் மாற்று நிலை அமைஞ்சிரும். அதனால் திருஷ்டி நிலைகளாகி வினை நிலைகளாகி நூல் தடைபட்டுரும் அப்படிங்கிறதான் சபையோட சித்தர்களோட இறை சூட்சமத்தோட சூட்சமம். அதை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு எல்லாம் அமைதியாக இருந்து எல்லாம் சின்ன பிள்ளையெல்லாம் எத்தனைக்கு அது தெரியுது நூலை நோக்கிய பயணத்தில் விளையாட்டு விஷயங்கள் இல்லை. நூலுங்கிறது வந்து முழு வளர்ச்சி அடையிறதுக்குள்ளே எந்த வேற்று மாற்று நிலைகள் கர்வ நிலைகள் வந்த போதும் அது நூல் தாங்குறவங்களுக்கு ஆபத்து. அதுக்கு எத்தனையோ நிகழ்வுகள் சபையில் நடந்திருக்கு. சும்மா விளையாட்டு விஷயமா நூலா நூலை கை நூல் பிறத விஷயங்களை கையாள வேண்டாம். அதாவது உயர்வாக சபையில் என்ன நடக்கு, சபை எதுக்காண்டி கொடுக்கப்பட்டு இருக்கு, யாரால் சபை இயங்குது, என்ன அவதார சூட்சமாக சபையில் நிகழ்ந்திருக்கு இப்படிங்கிறத மாறி மாறி சொல்லிட்டு வந்திருக்கு. அந்த நிகழ்வுக்குள்ளையெல்லாம் நீங்கள் சரணாகதி அடையில தான் வந்து இறைநூல் கிட்டுமே தவிர சின்ன சின்ன காட்சிகளும் அது வந்து இறை சபையோடு நீங்கள் இணைஞ்சிருக்கையில், இறை சபையிற்கு சிறு சிறு தொண்டுகள் பண்ணி இருக்கையில், இறை சபை சார்ந்த இடங்கள்ல நீங்கள் சச்சங்கங்கள்ல எல்லாம் கலந்துருக்கிற நிலைக்காக அருளப்பட்ட காட்சி நிலைகளாகும். அது எப்பவும் உங்களை விட்டு விலகி நிற்கிறதுக்கு உண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருக்குது. அதனால் உற்று நோக்கி உயர் தவமான அற்புதமான அந்த அந்த முதல் இடத்துல முதல் இட மொத முதல் இடத்துல முழு இடத்துல அப்படிங்கிறது சபையை வச்சு சபையோட மூல மந்திரமாக உயர் மந்திரமாக சொல்லக்கூடிய அகத்தியரோட நாமத்தையும் அதுக்கு இணைஞ்சா போல், ஏன்னா அகத்தியர் நாமத்தை மட்டும் சொல்லிட்டு நூல் வருதுன்னா வராது. சிவமகா வாலை சித்தனோட நாமத்தையும் முழு நிலையில் முதல் நிலையில் முழு நிலையில் வச்சு சொல்லணும், ஏற்றுக்கொள்ளணும் சித்தனை, சிவப்பிரபஞ்ச சபையை ஏற்றுக்கொள்ளணும். அது பயணப்படுகின்ற பாதையை நீங்கள் முதல்ல பார்க்கணும். இவ்வளோ விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்லி உயர்வானவங்க உயர்வாக பயணப்படுங்க, எளிமையாக பயணப்படலாம். ஆனால் உயர் சரணாகதியோடு பயணப்படணும், உயர் நோக்கத்தோட உன்னதமான உயர் மாற்றத்திற்காக பயணப்படுமே தவிர சும்மா விளையாட்டு பொருளாக க சுவடியை வாங்கி கையில் வச்சுக்கணும் நிலைக்காக இந்த நிலைக்குள்ளே போக வேண்டாம். அதுக்கு பேசாட்டில் தவம் இருந்துச்சு எந்திரி எந்திரிங்க, தவ தவக்காட்சிகளை சொல்லுங்கள், அதை பகிர்ந்துக்கிடுவோம், அதுக்கு அனுமதி உண்டு.
நூலை பற்றிய விஷயங்கள், இங்கே நூலில் நீங்கள் எழுதி எழுதி அனுப்பக்கூடிய கவிதைகள் எல்லாமே வந்து இப்போ வெளியிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க சித்தர்கள். வெளியிடக்கூடாதுங்கிறதும் கட்டளையிட்டாங்க. எல்லாம் அனுப்பிச்சி விட்டுக்கிட்டே இருங்க. ஆனால் அணு நீண்ட நெடிய தொடர்பில் இருக்கும்போது தான் அது நூலா இல்லாட்டி உங்களோட கற்பனையாக உங்களோட ஆர்வம் மிகுதியா அப்படிங்கிற விஷயம் தெரியப்படும். ஓம் அகத்தீசாய நமக. பயங்காட்டலை, ஆனால் பக்குவமாக பயணப்படுறதுக்கு அறிவுறுத்துது இந்த பதிவு. ஓம் அகத்தீசாய நமக.